திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவு திரு நெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள பதிகத்தின், அதாவது ஐந்தாம் திருமுறையில் அமைந்துள்ள அந்த பதிகத்தின் நான்காவது பாடலுக்கான பதிவு இது. திருச்சிற்றம்பலம். விண்டவர் புறமூன்றும் வெந்நீரெழக் கண்டவன் கடிதாகிய நஞ்சினை உண்டவன் ஒளியான நெய்த்தானை தொண்டராய் தொழுவார் சுடர்வாணரே அப்படின்னு பாடியிருக்காரு அப்பர் சுவாமிகள். இங்கே முதல்ல என்ன சொல்றாருன்னா, அந்த முப்புறம் எரித்த அந்த வரலாற்றினை சொல்றாரு. விண்டவர் புறம் மூன்றும் வெந்நீரெழ கண்டவனாம். பெருமான் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, அந்த விண்டவர்னா வேத நெறியிலிருந்து விலகியவர்கள், சிவ வழிபாட்டை கைவிட்டவர்களான அந்த முப்புற அசுரர்களுடைய அந்த புறம் மூன்றையும் வெந்நீர் எழ அப்படி வெந்து சாம்பலாகும்படியாக பெருமான் பார்க்குறாரு. அப்படி பார்த்து லேசாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அதுலேயே அந்த முப்புறங்களும் அப்படியே அழிந்து சாம்பலாகி போகின்ற போ போகின்றது. அந்த வரலாற்றை இங்கே சொல்றாரு. விண்டவர் புறம் மூன்றும் வெந்நீர் எழ கண்டவன், அப்படிப்பட்ட அந்த பெருமான் கடிதாகிய நஞ்சினை உண்டவன். இப்படி வந்து இப்படிப்பட்ட செயலை செய்கிற அந்த பெருமான் என்ன செய்கிறாரு? அடியவர்களுக்காக எளிவந்த பிரானாக மாறி என்ன செய்கிறாரு? கடிதாகிய நஞ்சினை, கடிதனா மிகவும் மிகவும் கொடிய அந்த விஷம், ஆழகாலம் என்ற அந்த விஷத்தையே என்ன செய்கிறாரு? இந்த தேவர்களையும் அசுரர்களையும் அழிக்கும், தேவர்கள் அசுரர்கள் இந்த உலகத்தையே அழித்து விடும்படியாக எழுந்த அந்த ஆழகால நஞ்சினை உண்டவன் அப்படின்னு சொல்றாரு. அதை எடுத்து இது பெருமான் வந்து விழுங்கும் அந்த செயலினை வந்து அந்த கருணை செயலை இங்கே போற்றி செய்கிறாரு. கடிதாகிய நஞ்சினை உண்டவன். இதை தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருஞான சம்பந்த சுவாமிகளும் சொல்லுவார், வாதைப்படுகின்ற வானோர் துயர்தீர ஓதக்கடல் நஞ்சை உண்டான் உரைகோயில் அப்படின்னு. இந்த ஓதக்கடல் நஞ்சு, கடலில் எழுந்த அந்த நஞ்சினை வந்து பெருமான் வந்து சாப்பிட்றாரு. எதுக்காக அப்படின்னா, வாதைப்படுகின்ற வானோர்களுடைய துயரை தீர்ப்பதற்காக பெருமான் வந்து அந்த நஞ்சை உட்கொள்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த இறைவனை, அப்படி அந்த இறைவன் வந்து ஒளியான நெய்த்தானன் அப்படிங்கிறார். ஒளியான பெருமான் வந்து ஜோதி இல்லைங்களா, ஜோதி சுரூபமாக ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோட பெருமான் வந்து வீற்றிருந்து வீற்றிருப்பார். அப்படிப்பட்ட ஒளியான நெய்த்தானனை, ஒளியான நெய்த்தானனை எப்படி தொழணும்? தொண்டையா தொண்டராய் தொண்டராய் தொழ வேண்டுமாம். தொண்டராய் தொழுவார் சுடர்வாணரே அப்படிங்கிறார். தொண்டர்னா பெருமானுக்கு தொண்டு செய்வோம், தொண்டு செய்கின்றோங்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்தோட பணிவுடன் பெருமானை வந்து தொழுபவர்கள் வந்து சுடர்வானவர்களாக சுடர்வாணராக இருப்பார்களாம். சுடர் சுடர் விட்டு பிரகாசிப்பார்கள். அவர்களுக்கு பதிஞானம் பதிஞானம் வாய்க்கப்பெறும், சிவஞானத்தை பெறுவார்கள். மிக எளிதாக சிவஞான சிவஞானத்தை பெருமான் வந்து தொண்டர்களுக்கு தான் கொடுப்பாராம். ஏன்னா பெருமான் வந்து தொண்டரை பெரிதும் முகப்பானை அப்படின்லாம் பாடியிருப்பாங்க. தொண்டர் தமக்கு எளிய ஜோதியை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருப்பார். பெருமான் வந்து யாருக்கு தான் எளியவராக வருவார்னா தொண்டர்களை, தொண்டரோட பெருமையை பார்க்கணும், அவர்களுடைய பெருமைகளை நாம் அறிந்து கொள்ளணும் அப்படின்னாலே பெரிய புராணத்தை எடுத்து படித்தோம்னா தொண்டர்கள் எப்படிப்பட்ட அன்புடையவர்களாக அந்த தொண்டர்கள் இருப்பார்கள், எப்படிப்பட்ட மன வலிமையுடையவர்களாக இருப்பார்கள். சிவ வழி வழிபாட்டிலேருந்து சற்றும் எந்த சூழல்லையுமே அவங்க அந்த சிவ வழிபாட்டை வந்து விட்டுவிடவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனத்தின்மையுடன் உடைய அந்த தொண்டர்களுக்கு பெருமான் வந்து எளிய ஜோதியாக இருப்பார். அவர்கள் வந்து சுடர் வாணராக வாழும்படியாக பெருமான் வந்து செய்வார், பதிஞானத்தை அருளி செய்வார் அப்படின்னு இந்த பாடலில் அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.